Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இந்த கேழ்வரகு மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். இது இதை வச்சு சப்பாத்தி செய்ய போகிறேன். இது கடையில் வாங்கின மாவு தான், வீட்டில் அரைச்ச மாவெல்லாம் இல்லை. கடையில் அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். அந்த மாவில் தான் இப்போ வந்துட்டு இந்த பாருங்கள் அளவு கிண்ணம். நம்ம எது எதில் வேணாலும் எடுத்துக்கோங்க நீங்கள் அளவு. நான் இந்த ஒரு கிண்ணத்தில் வந்துட்டு அளவு எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு இதை எப்படி நம்ம வந்து சப்பாத்தி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சப்பாத்தி செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாவை வந்துட்டு நம்ம சப்பாத்தி மாவு ரெடி பண்ணணும். அதுக்கு வந்துட்டு இப்போ இதில் அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் எதில் வேணாலும் அளவு எடுத்து வச்சிங்க. இது மாதிரி வந்துட்டு அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு மாவு ரெடி பண்ணலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கோன்னா இதே கப்பால் ஒரு கப்பு தண்ணி ஊற்றணும். இப்போ இதில் தான் நம்ம அளந்து தண்ணி ஊற்றணும். அதனால் வந்துட்டு இந்த மாவை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த அளவு கிண்ணத்தில் தான் தண்ணி ஊற்றணும். அதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், ஒரு கப்பு இதே அளவில் தான் நான் மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அதே அளவு தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வந்துட்டு சூடாகணும். பாருங்கள், தண்ணி வந்து கொதிக்குது. இப்போ தேவையான அளவு மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சமையல் எண்ணெய் நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஊற்றிங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ வந்து இந்த மாவை வந்து இதில் கொட்டிடலாம். இப்போ அப்படியே வந்து கிண்டி விடுங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்துட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு பிளேட்டை போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்படியே அந்த மாவு அப்படி இந்த சூட்லேயே அப்படியே அந்த மாவு வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். மாவு பாருங்க, இன்னும் சூடாக தான் இருக்குது. சூடாக தான் இருக்குது. கொஞ்சம் சூடு ஆறட்டும். இதோட நம்ம வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு பிணைய முடியாது, கை சுட்டுடும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்படியே இதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம வந்து பிணைய வேண்டியது தான். எப்படின்னு பிணைஞ்சு காட்டுறாருங்க. கொஞ்சம் எப்படி தண்ணி எடுத்துக்கோங்க, பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. கரண்டி எடுத்துடலாம். பாருங்கள், வேறு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிட்டேன். அது வந்துட்டு பாத்திரமும் உங்களுக்கு சூடாக இருக்கும், மாவும் ஆறாது. அதனால் நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். உங்களுக்கு இது மாதிரி வந்து தண்ணியை வந்துட்டு இப்படி கையில் தொட்டுக்கிட்டு கொஞ்சம் நீங்கள் அப்படியே மாவு பிணைஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், எண்ணெய் நான் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் வந்துட்டு கையில் தொட்டுக்கிட்டேன். சப்பாத்தி மாவு மாதிரியே பிணைய வேண்டியதான்.
ஒத்த கையால் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. பாருங்க, தெரியுதா? அப்படியே நம்ம வந்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நல்லா பிணைஞ்சிடலாம். இந்த பாருங்க, மாவு வந்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிட்டேன். தெரியுதா? இந்த பாருங்க, அதான். இப்போ வந்துட்டு இதை நான் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்க போகிறேன். அப்படியே மாவு வந்துட்டு நம்ம சப்பாத்தி மாவு எப்படி கொஞ்சம் நேரம் வச்சுட்டு போடுவோமோ அது மாதிரி ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே நம்ம வந்துட்டு அப்படியே நான் மூடி வச்சிடறேன். இங்கே பாருங்கள், நல்லா வந்துட்டு ஒரு இருபது நிமிஷம் போல் நான் ஊற வச்சுட்டேன். நல்லா மாவு மாவு நல்லா அப்படி இப்படி நல்லா ஊற வச்சாதான் உங்களுக்கு வந்துட்டு இந்த கேழ்வரகு மாவு வந்துட்டு உங்களுக்கு நல்லா மாவும் வெந்து போயிடுச்சு, ஊறிடுச்சு. நம்ம இப்போ சப்பாத்தி போட்டோம்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு சீக்கிரமே டக்குன்னு நம்ம போட்டு திருப்பிடுவோம். அப்புறம் வேகாமல் இருந்துச்சுனாக்கா வயிற்றுக்கு ஒத்துக்காது. அதுக்காக தான் நம்ம வந்துட்டு சுடு தண்ணியில் போட்டு நம்ம வேக வைக்கிறது. இந்த மாதிரி ஊறிடுச்சுன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக மாவு இப்படி ஆகிடும். நம்ம வந்து இப்போ வந்து இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக ஃபஸ்ட்டு பிடிச்சி போட்டுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கோதுமை மாவு இல்லாட்டி போனாக்கா இந்த கேழ்வரகு மாவே வச்சு, இல்லை அரிசி மாவு, எந்த மாவாக இருந்தாலும் தேய்க்கிறதுக்கு அதை வச்சு சப்பாத்தி தேய்க்கிறது தேய்ச்சிங்க. இது மாதிரி வந்துட்டு மாவு நல்லா இப்படி வெந்துருச்சுனாலே நமக்கு வந்துட்டு ஒட்டாது, கையில் ஒட்டாது. இந்த பாருங்கள் எப்படி வந்துங்க, இப்படி ஒட்டாது. ஓகேங்க, இப்போ நம்ம சப்பாத்தி வந்துட்டு இதை உருண்டை உருண்டையாக பிடிச்சி சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இது மாதிரி வந்துட்டு மாவு வந்துட்டு நம்ம எண்ணெய் கூட கையில் வந்து தொட்டுக்கலாம். நீங்கள் இப்படி தொட்டு இந்த மாதிரி வந்துட்டு உருட்டிக்கிங்க. உருட்டி வச்சுக்கிட்டு சப்பாத்திக்கு நம்ம வந்து தேய்க்கிற மாதிரியே தான். இப்போ நான் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். கோதுமை மாவு எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் இந்த ராகி மாவே நீங்கள் எடுத்துக்கலாம், கேழ்வரகு மாவே எடுத்துக்கலாம், இல்லை அரிசி மாவு ஏதோ ஒன்று. நம்ம வந்து சப்பாத்தி கட்டையில் வந்துட்டு தேய்க்கிறதுக்கு தானே, அது எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம சப்பாத்தி மாதிரியே தேய்ச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு கையால் வீடியோ எடுக்கிறதுனால இது என்னால் வந்துட்டு உங்களுக்கு இந்த பாருங்கள், இது பாருங்க, நல்லா அழகாக சப்பாத்தி மாதிரியே வரும் உங்களுக்கு. ஒரு சப்பாத்தி போட்டேன், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஒன்று உங்களுக்கு மாவு தொட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அப்படி ஒட்டாது. அதில் சப்பாத்தி கட்டையில் நல்லா இது மாதிரி வந்துட்டு போட்டுங்க. அடுத்து இன்னொரு உருண்டை, அடுத்த சப்பாத்தியும் போட்டாச்சு. அது மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிறாங்க. நான் எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்றேன். பாருங்கள், எல்லா சப்பாத்தியுமே போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்து நம்ம தோசை கல்லில் போட்டுடலாம். கல் சூடாயிடுச்சு, போட்டுடலாம்.
ஊற்றிக்கலாம், இல்லை நெய் ஊற்றிக்கலாம், எது வேணாலும் நீங்கள் உங்கள் விருப்பம்தான். நார்மல் சப்பாத்தி போடுற மாதிரியே தான். எண்ணெய் ஊற்றி நம்ம வந்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பிணைஞ்சிருக்கேன். அதனால் வந்துட்டு எண்ணெய் நான் இப்போ லைட்டாக ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம எடுத்துடலாம். அடுத்த சப்பாத்தி போடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லா சப்பாத்தியும் போட்டுடுறேன். சப்பாத்தி எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் இல்லைங்களா, எடுத்து வந்துட்டேன். அவ்வளோதான், ராகி சப்பாத்தி ரெடி பண்ணியாச்சு. வச்சுக்கலாம். நான் அதுக்கு தக்காளி சட்னி தான் அரைச்சிருக்கேன். இது நல்லாயிருக்கும் தக்காளி சட்னி. இது வந்து வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி தழை, கடலப்பருப்பு எல்லாம் போட்டு நல்லா வந்துட்டு வதக்கிட்டு கார சட்னி மாதிரி அரைச்சிருக்கேன். இதுக்கு வந்துட்டு இந்த சப்பாத்திக்கு வந்து இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை கொஞ்சம் வச்சுக்கலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு ராகி சப்பாத்தி ரெடி பண்ணியாச்சு. நான் இப்படி தாங்க செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சாஃப்டாக தான் இருக்கும் இது. பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.